நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து 2 இன்புட் ஆர் கேட் பார்த்தோம், சரிங்களா? இதுதான் 2 இன்புட்டு ஆர் கேட்டோட ட்ரூத் டேபிள். இதில் வந்து 3 இன்புட்டு ஆர் கேட்டும் இருக்குது, சரிங்களா? அப்போது நம்ம 3 இன்புட்டை தரும்பொழுது அந்த ட்ரூத் டேபிளை எப்படி எழுதலாம் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். வழக்கமாக அந்த 0 1 அதெல்லாம் எழுதும்போது ஸ்டூடெண்ட்ஸுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், மாற்றி மாற்றி போடுவாங்க, சரிங்களா? இப்போ அதை வந்து நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே எழுதின 2 இன்புட் ட்ரூத் டேபிள் இதுதான் உண்மை அட்டவணை. இதில் 0 0 0 1 1 0 1 1 இதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 0 0 அதுக்கப்புறம் 0 1 இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் 1 0 மாற்றி எழுதுகிறோம், அதுக்கப்புறம் 1 1 போட்டுக்கிறோம். இப்போ 3 இன்புட் உள்ள ஒரு ஆர் கேட்டை எப்படி எழுதலாம் அப்படின்னா நல்லா பார்த்துக்குங்க. இப்போ 3 இன்புட் அப்படின்னா ஏபி சியை சேர்த்து கொடுக்க போகிறோம். அப்போது இங்கே நம்ம ஏ அப்படின்னு எழுதிக்கலாம், இதை பி அப்படின்னு எழுதலாம், சி. இந்த 2 இன்புட்டை அப்படியே தான் வச்சுருக்கிறேன். இப்போ நான் எதை ஆட் பண்ணுறேன் அப்படின்றத மட்டும் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த ட்ரூத் டேபிளில் இந்த ஏபின்னு இருந்துச்சு இல்லையா, அதை பிசியாக மாற்றிட்டேன். அதுக்கும் முன்னாடி ஒரு ஏ இன்புட்டை இதோட ஆட் பண்ணிட்டேன், சரிங்களா? இப்போ ஆட் பண்ண பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஏ போட்டிருக்கீங்கல்ல, இதில் எல்லாமே 0 போட்டுருங்க, சரிங்களா? மறுபடியும் என்ன பண்ணுங்க, இதை அப்படியே நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதை அப்படியே மறுபடியும் எழுதுங்க. 0 0 0 1 1 0, அதுக்கப்புறம் 1 1 எழுதிட்டிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், முதல்ல நம்ம இந்த 4 இன்புட்டுக்கும் 0 சேர்த்துட்டோமா. இப்போது ஏவில் அடுத்த 4க்கு 1 சேர்த்துருங்க, 1 1 1 1, சரியா? இப்போ நம்ம இங்கே எய்தர் ஆர் ஆர் Both are. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணுவோம். அப்போ இங்கே எல்லா இதில் மட்டும் 0 0 0 0 இது மட்டும்தான் எல்லாமே ஜீரோவாக இருக்குது. அப்போ இது ஜீரோவாக இருக்கும். மற்ற எல்லா இன்புட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிளேஸில் ஏபிசி இதில் ஏதாவது ஒரு பிளேஸ்லேயோ இல்லை எல்லா இன்புட்லேயும் சரி 1 வந்துடுது. சரிங்களா? அப்போது மற்றது எல்லாத்துக்குமே அவுட்புட் 1 தான் வரும். இதுதான் 3 இன்புட் ஆர் கேட்டோட ட்ரூத் டேபிள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி இந்த டேபிளை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, 2 இன்புட் வேல்யூவை 3 இன்புட் வேல்யூவுக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கஷ்டமாகவே தெரியாது. இது கன்ஃபியூஸ் பார்க்கறதுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம 2 இன்புட்டில் பார்க்குற அதே இன்புட் வேல்யூ தான் இங்கே ரிப்பீட் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு 4 வேல்யூவுக்கு 0 அப்ளை பண்ணுறோம், அடுத்த 4 வேல்யூவுக்கு 1 அப்ளை பண்ணுறோம். இப்படி அப்ளை பண்ணிங்கன்னா இந்த 3 இன்புட் ட்ரூத் டேபிளை ஈஸியாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம். Thank you.